தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி வயலூர் எழுத்து உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் கற்றல் இனிமையிலே எழுத்து திறன்களை பற்றி அறிவதற்காக இந்த எழுத்து உலகம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களே, ஆசிரியர் சொல்வதை கவனமாக கேட்டு இந்த எழுத்துக்களை சரியாக பூர்த்தி செய்து கைதட்டு பெற்று பாராட்டு பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எழுத்து திறன் குறைவுள்ள மாணவர்களுக்கு மிகச்சிறந்த இது ஒரு உபகரணமாக பயன்படுகிறது என்பதையும் இந்த பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இந்த எழுத்துலக நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படுகிறது. முதலாவதாக சோ என்ற எழுத்தை காவியலட்சுமி அவர்கள் வந்து பொருத்துவார்கள். சோ குறில். மிக்க மகிழ்ச்சி, மாணவிக்கு பாராட்டுக்கள். அதற்கடுத்து திலகவதி. வேல், வே நெடில், வேல், வே நெடில், வே. வே நெடில். மிக்க மகிழ்ச்சி, சிறப்பாக செய்தார். எழுத்தை எடுத்துக்கொண்டு அதே இடத்தில் வைக்குமாறு மாணவியை கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கடுத்தபடியாக பவதாரணி. பவதாரணி கல் க குறில் க. காவை மட்டும் அடையாளம் கண்டு எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். க. மிக்க மகிழ்ச்சி. பாராட்டுகள், பாராட்டுகள். Thank you. அதற்கடுத்தபடியாக மகாஸ்ரீ. பந்து ந து து பந்து து குறில் து. உள்ள உள்ள வந்துருவான், உள்ள வந்துருவான். பந்து து. மிக்க மகிழ்ச்சி. பாராட்டுக்கள். Thank you. அதற்கடுத்து துரோகிணி. ஞாலம் ஞா ஞாலம் ஞா நெடில் ஞாலம் ஞா ஞா நெடில் ஞா நெடில் ஞா. Very good, very good, very good. Thank you, thank you. அதற்கு அடுத்தபடியாக அபிநயா. அபிநயா கூ நெடில் கூ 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 கூடு கூ. கூடு. Very good, very good, very good. மிகச் சிறப்பாக வைத்தார். கூடு. லலிதா. லலிதா. மாடம் மா மாடம் மா. கொஞ்சம் மாடம் மா நெடில். Very good, very good, very good.
மதுஸ்ரீ. வேள்வி. வே, வே, வேள்வி. வே, வேள்வி. பாராட்டுகள், பாராட்டுகள், அருமை. திவ்யா. கோட்டை. கோ, கோட்டை. கோ, கோட்டை. Very good, very good, very good. Very good. சரி, போதும், போதும்மா.